சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் துணையை நீ தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. அவரே உன்னை தேடி வரப்போகிறார். நீ எப்பொழுதும் அவரை பற்றி தான் நினைத்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது அவர் உன்னை எப்படி மறப்பார்? ஆகையால் தான் நானே அவரிடம் சென்று உன் அன்பை எடுத்துச் சொன்னேன். இதோ அவர் உன்னை புரிந்து கொண்டு வரப்போகிறார். அவரை வரவேற்க தயாராக இரு. கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன புரிதல்கள் இல்லாமல் நீ இப்பொழுது சண்டையிட்டு கொண்டிருக்கிறாய். சின்ன விஷயங்கள் கூட பெருசாக பெருசுபடுத்தி மனதில் பெரும் குழப்பத்தோடு இருக்கிறாய். என்ன செய்வது ஏது செய்வது என்று தவித்துக் கொண்டிருக்கிறாய். குழந்தையே, கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ பழகு. உன்னையே உயிராக நினைக்கும் உறவை நீ உதாசீனப்படுத்தலாமா? அவரை கண்கலங்க வைக்காதே. அவர் எதிர்பார்க்கும் அன்பை கொடு. அதைவிட பல மடங்கு அன்பை அவரிடம் இருந்து பெறுவாய். விட்டு கொடுப்பதினால் ஒருவரும் கெட்டு போவதில்லை என்று நீ அறிந்திருக்கிறாய் அல்லவா? அதுபோலத்தான் வாழ்க்கையும். குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனையை மனதில் வைத்துக் கொள்ளாமல் கொஞ்சம் அனுசரித்து பார். பின் உன் வாழ்க்கை உயர்வை தரும். நீ என்னிடம் ஏற்கனவே உன்னுடைய பாரத்தை என்னை சுமக்க சொல்லி தந்துவிட்டாய். பின் ஏன் அதை கேட்டு நீ அடம் பிடிக்கின்றாய்? நான் தான் உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன் அல்லவா? அதன் பின் ஏன் இப்பொழுதே தாருங்கள் என்று அழுது கொண்டே இருக்கிறாய்? நீ அழுவதினால் என்ன நடக்கப் போகிறது? உன் பாரத்தை என்னிடம் இறக்கிவிட்டு நம்பிக்கையோடு பொறுமையோடு இரு என்பதை நான் அடிக்கடி சொல்லி இருக்கிறேன். இதை நான் உன்னிடம் அடிக்கடி சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது மனதிற்குள் ஏன் இப்படி ஒரு சஞ்சலம்? நிச்சயமாக உனக்கானவரை உன் கையில் கொண்டு சேர்ப்பது என் பொறுப்பு என்று சொல்லிவிட்டேன். அதன்படித்தான் நான் இப்பொழுது நடக்கப் போகிறேன். எப்பொழுதும் நீ அன்போடு வாழ பழகிக்கொள். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் நிம்மதி பிறக்கும். நீயோ எத்தனை காலம்தான் இந்த துன்பத்தில் அவதிப்படுவது என்று புலம்புகிறாய். இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். சில நேரங்களில் அதை சொல்ல முடியாமல் தவிக்கிறாய். என் அன்பு குழந்தையே, எது வேண்டுமானாலும் என்னிடம் பேசு என்று எப்பொழுதுமே சொல்லிக்கொண்டு தானே இருக்கிறேன். ஆனால் நீயோ அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் இருக்கிறாய். நீ ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். எப்பொழுதுமே என் குழந்தைகளுக்கு நான் தாங்க முடியாத கஷ்டத்தை தருவதில்லை. இதற்கு மேல் என்னால் முடியாது அப்பா என்று நீ சொல்லிவிட்டால் போதும், நான் என் கரங்களை நீட்டி உன்னை காப்பாற்ற புறப்படுவேன். உன்னோடு சேர்ந்து நானும் அழுது கொண்டு தான் இருக்கிறேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.